அடுத்ததாக நீங்கள் வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பிஆர்ஓவாக இருக்கீங்களோ இல்லையோ, ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களை மாதிரி ஒரு பிஆர்ஓ இந்த ராகுகேது பயிற்சியாக இருக்கலாம், குரு பயிற்சியாக இருக்கலாம், சனி பயிற்சியாக இருக்கலாம், ஒண்டர்ஃபுல் பிஆர்ஓ நீங்கள் தான். அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த rahu ketu?
ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன் பிஆர்ஓ மாதிரி இருக்கேன்னா, அவர்களுக்கு 1 2 நல்லது கிடையாது. 11ஆம் இடத்துல சனி, 2ல குரு, தனஸ்தானத்தில் குரு, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு 10லே ராகு, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ல் வந்து ராகு வரார், அப்போ அரசனைப் போல் யோகம் உண்டு. அப்போது தொழிலுக்கே போல, வேலைக்கே போல அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் உருவாகி, இனிஷியேஷன் உருவாகி, இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. நான் வேணா உனக்கு ஒரு கடை வச்சு தரேன், நீ நல்லா பண்ணுறியான்னு கேட்பாங்க. ஐயா தெய்வமே ப்ளீஸ் என்று சொல்லி அவர்கள் அடுத்தடுத்த படி நல்ல மனிதர்களை, நான் எப்பவும் சொல்லுவேன், ஜோதிட சாஸ்திரம் கிரகங்களுடைய அனுகிரகம் என்பது கூரையை பிச்சுக்கிட்டுலாம் கொட்டாது. கிரகங்களுடைய அனுகிரகம் என்னன்னா நல்ல நண்பர்கள் தொடர்பு, நல்ல மனிதர்களுடைய அறிமுகம், இதெல்லாம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆனால் ஒரு ஆபத்து என்னவென்றால், எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, rahu ketu மாற்றி மாற்றி ஒருத்தன் கொடுத்தா ஒருத்தன் கெடுப்பான், ஒருத்தன் கெடுத்தா ஒருத்தன் கொடுப்பான். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு 11 10ல் இருக்கக்கூடிய சனி, இவர் ராகு உங்களுக்கு நிறைய பலன்களை தருகிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்து சனி வீட்டில் இருக்கும் ராகு பொன்னான பலன்களை தருகிறார். ஆனால் 4ஆம் இடம் என்பது என்ன? மாத்ருகாரகன். 4னா மாத்ருகாரகன் என்ற ஒரு பாவகம். அது 9னா அப்பான்னு சொல்லுவாங்க, 4னா அம்மான்னு சொல்லுவாங்க. அப்போ 4ஆம் இடத்திலே கேது வரும் பொழுது அம்மாவுக்கு பிராணஹத்தி வரைக்கும் ஏற்படும், உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அம்மாவை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நெஞ்சு வலிக்குதுடா என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போ, உடனே ஃபஸ்ட்டு கேர், எஸ் ஃபஸ்ட்டு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி விபி மீட்டிங், அது என்ன பெரிய வெங்காய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா தான் முக்கியம். அம்மாவுக்கு எப்பொழுதும் ஆபத்து வர தயாராக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும் இந்த 1.5 வருஷமும். ஏன்னா கேது ஒரு முடிவு பண்ணாருன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கேது சந்திரனுக்கு மாத்திருக்காரகனுக்கு ஜென்ம எதிரி. அம்மாங்கிற பாவகம் கேதுவுக்கு பிடிக்காது, அப்பாங்கிற பாவகம் ராகுவுக்கு பிடிக்காது. அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் இது சொன்னாங்களான்னு தெரியல, அம்மாவை கண்ணின் மணி போல பார்த்துக்கணும். அது மட்டும் தான், மற்றபடி சூப்பராக இருப்பாங்க.